அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க வள்ளல் மலரடி வாழ்க.
வாழ்க.
விண்ணப்பம் விண்ணப்பம் விண்ணப்பம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, அருளுருவாகி எங்கள் அகத்தும் புறத்தும் அமர்ந்தருளி தாங்கள் செய்யும் இவ்வலங்கார திருப்பணியில் எவையென்றாலும்
அத்தஞ்சோதி ஆண்டவரே, அருளுருவாகி எங்கள் அகத்தும் புறத்தும் அமர்ந்தருளி தாங்கள் செய்யும் பலகால திருப்பணியில் எதையும் தரும் யாதொரு தடையும் வராத வண்ணம் செய்வித்து பலகால திருப்பணியை முற்றி தர வேண்டும்.
யாதொரு தடையும் வராத வண்ணம் செய்வித்து இவ்வலங்கார திருப்பணியை முற்றி தருதல் வேண்டும். சர்வ வல்லவராகிய தனித்தலை கடவுளே, திருவலங்கார திருப்பணியை முற்றிய தருணத்தை அற்புத திருவிழாத்தால் எங்களையும் உலகத்தில் இத்தேகத்தை பெற்ற மற்றவர்களையும் உண்மை அறிவாக்கி உண்மை அறிவை விளக்கி உண்மை இன்பத்தை அறிந்து சமரச சுத்த சன்மார்க்க நிலையில் வைத்து
சர்வ வல்லவராகிய தனித்தலை கடவுளே, அத்திருவலங்கார திருப்பணியை முற்றிய தருணத்தை அற்புத திருவருளால் எங்களையும் இவ்வுலகத்தில் இத்தேகத்தை மற்றவர்களையும் உண்மை அறிவராக்கி உண்மை அறிவை விளக்கி உண்மை இன்பத்தை விளக்கி சமரச சுத்த சன்மார்க்க நிலையை வைத்து சத்திய வாழ்வை அறிவித்து நித்தியவர்களாக்கி வாழ்வித்தல் வேண்டும்.
சத்திய வாழ்வை அறிவித்து நித்தியவாக்கி வாழ்வித்தல் வேண்டும். எல்லாமுடைய அருட்பெருஞ்சோதி அற்புத கடவுளே
எல்லாமுடைய அற்புதஞ்சோதி அற்புத கடவுளை தொடங்கி எல்லாருக்கும் சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய தலைகளாகிய சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள் என்பவற்றின் ஆதார சங்கல்ப விகற்பங்களும் பருவம் ஆசிரமம் முதலிய
எக்காலத்தும் சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய தலைகளாகிய சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள் என்பவற்றின் ஆசார சங்கல்ப விகற்பங்களும் வர்ணம் ஆசிரமம் முதலிய உலகாச்சார
சங்கல்ப விகற்பங்களும் எங்கள் மனதில் பட்டாமட்டம் அருள் செய்த வேண்டும்.
விகற்பங்களும் எங்கள் மனதில் பட்டாத வண்ணம் அருள் செய்தல் வேண்டும். சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய லட்சியமாகிய ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை எங்களுக்குள் எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்வளவுக்கும் எவ்வளவும் விலகாமல் நிறைந்து விளங்க செய்வித்தல் வேண்டும்.
சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய லட்சியமாகிய ஆன்மீக ஒருமைப்பாட்டுரிமை எங்களுக்குள் எக்காலத்தும் எவ்விதத்தும் எவ்விதத்தும் எவ்வளவும் விலகாமல் நிறைந்து விளங்க செய்து தர வேண்டும்.
எல்லாம் ஆகிய தனிப்பெரும் தலைமை அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே தேவரி திருவருள் பெருங்கருணைக்கு
எல்லாமாகிய தனிப்பெரும் தலைமை அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே தேவரே திருவருள் பெருங்கருணைக்கு வந்தனம் வந்தனம்.
ஐயா, இப்ப வந்து நம்ம தைப்பூச பெருவிழாவுக்கு சிறப்பு விருந்தினராக எல்லாருக்கும் வாழ்த்துங்க. ஐயா டி வேல்முருகன் ஐயா, தமிழக வாழ்வுரிமை கட்சி நிறுவனர் ஐயா வந்திருக்கிறாங்க. அவர்கள் வந்து பல்வேறு தொண்டு சிறப்புமாக செய்யறாங்க. எல்லாருமே ஐயா வாழ்த்துறோம். ஐயா சட்டமன்ற ஐயா வாங்க. ஐயா ஐயா
அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி.
ஐயா நலவோடும் மகிழ்வோடும் சிறப்போடும் எல்லா உயிர்களும் பெற்று வாழ்க. சிறப்பு விருந்தினர்.
ஐயா, அடுத்தது நம்ம மேடைக்கு போகணும். கொஞ்சம் சுருக்கமா முடியும். நன்றி, நன்றிங்க ஐயா. நீங்க எல்லாரும் வாங்க. அருட்பெருஞ்சோதி பூ கொடுங்க ஐயா. ஐயா, நீங்க எல்லாம் நல்லா நீங்க எல்லாரும் வாழ்த்தி விட்டுருங்க. அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி. பெண்கள் முன்னாடி வாங்க.
அருள் பெரும் ஜோதி பெரும் ஜோதி.
பெண்கள், பெண்கள் வாங்க. ஐயா, நீங்க இந்தாங்க ஐயா, பூ கொடு.
எம்எல்ஏ ஆன மக்களை வாழ்த்துப்பா.
எல்லாம் கொடுங்க, பூ கொடுங்க ஐயா. ஐயா மேடைக்கு வாங்க. நேரா மேடைக்கு வாங்க. ஐயா, ஐயா மேடைக்கு எடுத்து வாங்க. கண்டிப்பா, நன்றி. ஐயா, நேரா மேடைக்கு வாங்க. அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. தமிழக வாழ்வுரிமை கட்சி நிறுவன தலைவர் ஐயா டி வேல்முருகன் ஐயா அவர்கள் நமது வள்ளலார் தைப்பூச திருவிழா மேடைக்கு வருகை தருகிறார்கள். அதைத் தொடர்ந்து அரசு உதவி பெறும் துவக்கப்பள்ளியில் படித்து நமது சன்மார்க்க நெறியை சீரும் சிறப்புமான முறையிலே பாடல்களாக வகுத்து வழங்கிய அந்த குழந்தை செல்வங்களுக்கு பரிசு பொருட்கள் வழங்க உள்ளார்கள். ஐயா அவர்கள் திருக்கரத்தால் அந்த பரிசு பொருட்கள் வழங்க உள்ளார்கள். அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஐயா, இந்த படி கொஞ்சம் தவறா இருக்கு.
நொடி இல்லாம வாழணும். எல்லாரும் வள்ளலார வேண்டிங்க, நோய் நொடி இல்லாம வாழணும் வேண்டிங்க. போனா கொரோனா வரக்கூடாது, சுனாமி வரக்கூடாது, வெள்ளம் வரக்கூடாது, மழை மட்டும் வரணும், அளவா வரணும்.
ஐயா, படி பார்த்து ஐயா குழந்தைக்கு பரிசு வழங்க போறாங்க. அவங்க வந்து திருவருட்பா பாட்டு சிறப்பான முறையிலே பாடி நமது வாணிபம் அரசு உதவி பெறும் துவக்கப்பள்ளி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்த அந்த குழந்தைகளை செல்வங்களுக்கு பரிசு பொருட்கள் வழங்குவார்.
போக வேண்டியா சரி மாடா போக கூட.
தங்கபாண்டியன் வாங்க. தங்கபாண்டியன் எங்க இருக்கீங்க? அதை எடுத்து கொடுங்க, ஒண்ணு ஒண்ணு எடுத்து கொடுங்க.
எல்லாரும் எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆமா, சுனாமி, மழை, அதிக மழை, அதிக வெப்பம்,
அதிக மழை, அதிக வெப்பம், சுனாமி போன்ற இயற்கை பேரிடர்கள் இல்லாமல் நம்முடைய சுரத்தங்குழி மானடிப்ப ரோட்டில் இருக்கின்ற நம்முடைய வள்ளலார், அவர் இயற்கையை வணங்கக்கூடியவர். அவரை நாம் வணங்கினால் அவர் ஒரு அதே மாதிரி சுனாமி வந்தால் கடற்கரையோர மக்கள் வராங்க. அந்த மாதிரி கொரோனா என்ற வரலாற்றில் இல்லாத புதிய நோய்கள் எல்லாம் சென்று அங்கே வள்ளலார் நம்ம பெண்கள் சென்று அங்கே வள்ளலார் நம்ம பெண்கள்லாம் வந்திருக்கீங்க, இந்த குடியார போவாதீங்க, கொண்டு சேர்ந்து வந்திருக்கீங்க, இந்த குடியார போவாதீங்க, கொண்டு சேர்ந்து நம்முடைய மாணவர் இளைய தலைமுறை டாஸ்மாக் இது போன்ற அறநெறி வாழ்வு, இது போன்ற அறநெறி வாழ்வு வாழ்ந்த நம்முடைய தவறான பாதைக்கு, தவறான வழிக்கு தவறான. ஆனா இதிலிருந்து இந்த மக்களை நல்வழிப்படுத்த மகத்தான மார்க்கம் தான் நம்முடைய வள்ளலார் அவர்கள் அவதரித்த நம்முடைய வடலூர் வள்ளலார் அடிகளார் என்று சொன்னால் இன்னைக்கு உலகம் முழுவதும் வெள்ளக்காரன் கூட ஏத்துக்கிறான். வரலாற்றுல கூகுள்ல அவர் சர்ச்சை பண்ணி படிச்சுட்டு. ஆனா நம்பூர் பிள்ளைகள் நாம் அதை ஏத்துக்க மறுக்கிறோம். அதை இதை உற்சாகப்படுத்த வேண்டும் நம்ம அப்படிங்கிறதுக்காக தான் நான் எந்த ஆண்டு இல்லாம இந்த ஆண்டு இன்னைக்கு இங்க வந்திருக்கிறேன். அதே மாதிரி அடுத்த ஊருக்கும் போறேன். அதனால இங்கே வருகிறது இந்த கிராமத்திலும் இப்படி ஒரு நிகழ்வுக்கு வருகிற உங்கள் அனைவரையும் நானும் ஒரு முறை நம்முடைய கனகராஜ் அவர்களின் சார்பாக, அவருடைய குடும்பத்தாரின் சார்பாக வரவேற்று நான் சொன்னதை மனதில் வைத்து தீய பழக்க வழக்கங்களில் இருந்து விடுபட்டு நல்ல பெற்று நம்மை வளர்த்து ஆளாக்கிய தாய் தந்தையரை மதிக்கக்கூடிய, வணங்கக்கூடிய இந்த கிராமம், இந்த மக்கள் உங்களை போற்றக்கூடிய ஒரு வாழ்வாங்கு வாழ்க்கையை நம்முடைய பிள்ளை செல்வங்கள் வாழ்வதற்கு இப்ப எல்லாரும் என்னை பூக்கள் போட்டு வாழ்த்துறீங்க, நல்லா இருக்கணும் அப்படின்னீங்க. அதே மாதிரி நானும் உங்களுக்கு எல்லாருக்கும் நோய் நொடி இல்லாம கொரோனா போன்ற இந்த திடீரென்று வருகின்ற ஆள்கொல்லி நோய்கள் வராமல் நம்முடைய மக்கள் எல்லா வளமும் பெற்று வளமோடு நீங்கள் அனைவரும் வாழ வேண்டும் என்று இந்த நேரத்திலே வாழ்த்தி, நான் சொன்னது நம் பெண் பிள்ளைகளை பெற்றவர்கள் இப்பெல்லாம் பாக்குறீங்க டிவி தொலைக்காட்சியில என்ன செய்திகள் நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இதெல்லாம் முன்னெச்சரிக்கையா இருக்கணும், பாதுகாப்பா இருக்கணும். அவங்க குறித்த நேரத்துக்கு வீட்டுக்கு வராங்களா, யார்கிட்டயாச்சும் தொலைபேசியில மணிக்கணக்கில் பேசுறாங்களா, கண்ட கர்மாந்திர 7 8ஆம் தூக்கம் எல்லாம் அந்த வாட்ஸ்அப்ல வரும், பேஸ்புக்ல வரும், ட்விட்டர்ல வரும், இன்ஸ்டாகிராம்ல வரும். அதையெல்லாம் பார்க்காம அவங்களை கண்காணிச்சு அவங்களை நல்வழிப்படுத்தி அவங்கள ஒரு பெண் பிள்ளை ஒரு 10 வயசு தாண்டாலே இது முழு கண்காணிப்பிலிருந்து அவருடைய தேவைகளை அறிந்து நம்முடைய பெற்று வளர்த்த தாய் தந்தையர்கள் நம்முடைய பிள்ளையிடத்தில் அன்பை காட்டுங்க. நீங்க காட்டாம அதை எரிஞ்சு விழுந்து அதை அடிச்சு அதை திட்டி அது இன்னொருத்தவங்ககிட்ட அவன் அன்பை காட்டி ஆசையா 4 வார்த்தை பேசும்போது வண்டியில ஏறிட்டு போயிட்டு இருக்கு. அப்புறம் முந்திரி காட்டுல கையை பிடிச்சி இழுத்துட்டான், அங்க கொண்டு போயிட்டான், இங்க கொண்டு போயிட்டான், அங்க கையை வச்சா, இங்க கையை வச்சா, அங்க இட்டு போனான்னு சொல்லி தேவையில்லாம அது சாதி சண்டையா வருது, மத சண்டையா வருது. அதனால் நல்ல கருத்துக்களை, நல்ல சிந்தனைகளை, பெற்றோர்களை மதிக்கின்ற, ஆசிரியர்களை மதிக்கின்ற ஒரு நல்ல பீடி, சிகரெட்டு, தண்ணி, பான்பரா, குட்கா எதற்கும் அடிமை இல்லாத ஒரு இளைய தலைமுறை உருவாக வேண்டும். இது என்னுடைய வேண்டுகோள். ஒவ்வொரு பள்ளி கல்லூரிகளா போய் அதுதான் சொல்லிட்டு வர. இன்னைக்கு நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு இருக்கு. இன்னைக்கு காவல்துறை என்ன பண்ணுவாங்க, ஒரு சேஷன் ஒரே ஒரு மாணவியை 3 வாத்தியாருங்க தப்பா நடத்துறாங்கன்ற செய்தி இன்னைக்கு போஸ்ட் உள்ள போயிருக்கிறாங்க. இப்ப நெய்வேலியில ஒரு ஸ்கூல்ல அதே மாதிரி பள்ளிக்கு போன பிள்ளைய முந்திரி காட்டுல கூட்டு போயிட்டாங்கன்ற ஒரு தகவல் வந்து இப்ப டீம் போட்டு தேடி கண்டுபிடிச்சு ஒப்படைச்சேன். ரொம்ப தப்பான செய்திகள்லாம் என் காதுக்கு வந்துகிட்டு இருக்கு. அதனால பெற்றோர்கள் மிக கவனமாக உங்க பிள்ளை செல்வங்களை வளர்த்து ஆளாக்க வேண்டும். முதல்ல தகப்பன் குடிக்கு அடிமை இல்லாம இருங்க. நீங்க குடிச்சிட்டு கண்ட நேரத்துல வர்றது, கண்ட இடத்துல சுத்துறது, அப்புறம் வீட்டுல தகராறு நடக்குது, பிரச்சனை நடக்குது, பொண்ணு அவனோட ஓடிச்சு, இவனை லவ் பண்ணிச்சு அப்படின்னு சாதி சண்டை, மத சண்டை, பங்காளி சண்டை, மாமச்சா சண்டை, இதெல்லாம் வருவதற்கு அடிப்படை காரணம் எல்லா குற்றங்களுக்கும் தாயாக இருப்பது குடி, குடி, குடி. அந்த குடியை அறைய ஒழித்து மாமிசம் கூட, அதாவது மாமிசம் கூட சாப்பிடாம சைவ சித்தாந்த நெறிகளை ஏற்றுக்கொண்டு இயற்கையை வணங்கி ஒரு பயிர் வாடினா கூட நான் வாடுவேன் என்று சொன்ன வள்ளலார் அவதரித்த இந்த மண்ணில் கிரைம் ரேட் என்று சொல்லக்கூடிய குற்ற நிகழ்வுகள் நாளுக்கு நாள் அதிகரிக்க கூடாது என்று உறுதிமொழியை நாம் அனைவரும் எடுத்துக்கொண்டு இந்த நிகழ்வை மிகச்சிறப்பாக இந்த மண்ணில் உருவாக்கி இருக்கிற கனகராஜ் அவர்களுக்கும் அவரோடு தோளோடு தோள் நின்ற அத்தனை வள்ளலாருடைய அந்த அன்பை அறநெறியை போதிக்கின்ற நல்ல உள்ளங்களுக்கும் அவரோடு தோளோடு தோள் நின்று துணை நின்ற இந்த பகுதியுடைய மக்களுக்கும் என் சார்பாக என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்து இந்த குழந்தை செல்வங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொண்டு என்னோட வந்திருக்குங்க வண்டி நிறைய வருது, போட்டி போட்டுக்காதீங்க, இடிச்சுக்காதீங்க. இடிச்சுக்கிட்டா அப்புறம் வண்டிக்கு காசு எல்லாம் செலவாகும். அப்புறம் உங்க வீட்டுல உங்க பொண்டாட்டி உங்களை திட்டுவாங்க, எம்எல்ஏ கூட போய் காரை இடிச்சுட்டு வந்து எங்க அம்மா நேரம் செலவு வைக்கிறேன், என்கிட்ட காசு கேட்கற, நகையை கூட அடகு வைக்கிறேன்னு. அதனால வேண்டாம். இப்ப இதை முடிச்சுட்டு விழாக்குள்ள புதியூர்ல வள்ளலாரை போய் தரிசனம் செஞ்சுட்டு அடுத்து நம்ம அப்படியே நேரா பண்ருட்டி வழியா பட்டாம்பாக்கம் போயிட்டு அங்க ஒரு நிகழ்ச்சி, அதை முடிச்சுட்டு திருப்பி எல்லாரும் வந்து அதுக்காட்டி எங்க பார்த்தாலும் வழி எடுக்க சோறு போடுவாங்க. இப்ப காலை சாப்பாடு பாவக்குளம் கொஞ்சம் குப்பத்துல சாப்பிட்டுட்டேன். இப்ப மதியான சாப்பாடு ஏதாவது ஒரு வீட்டுல கையேந்தி போன நிறுத்தி நல்லா போடுறாங்க நம்ம ஆளுங்க சாப்பாடு. சாம்பார், கூட்டு, கார குழம்பு, தயிர் சாதம், லெமன் சாதம் எல்லாமே அற்புதமா இருக்கு. அதனால இன்னைக்கு ஒரு நாள் அசைவத்தையாவது தவிர்ப்போம். நம்ம எல்லாம் ஆடு கோழி பலியிட்டு சாமி படைச்சு படைக்க சாப்பிடுறவங்க தான். வள்ளலாரை வணங்குகின்ற போற்றுகிற அவருடைய நினைவை நிறுத்தி வாழ்கின்ற நீங்கள் அவர் எந்த உயிரும் பலியிடக்கூடாது, எந்த உயிரும் பலிபோகக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த சைவ நெறியை அந்த புலால் இன்னைக்கு என்ன சொன்ன அசைவம் உண்ணாமையை அவர் கடைபிடித்தார். அதை இன்று ஒரு நாளாவது நீங்கள் கடைபிடித்து அடுத்தடுத்து உங்கள் வாழ்க்கையை உங்கள் விருப்பம் போல் எல்லா நோயும் நொடி இல்லாமல் எல்லா வளம் பெற்று வளமோட உங்கள் அனைவரும் குடும்பத்தாரும் உறவுகளும் நண்பர்களும் நம் நாட்டு மக்களும் உலக மக்களும் எல்லா மக்களும் இன்புற்று வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா சமுதாய ஐயா வாங்க, வாங்க, சமுதாய ஐயா உடனடியாக
குழந்தைங்களுக்கெல்லாம்
ஐயா நீங்க தான் புக்கு கொடுக்கணும். நாங்க வந்து உங்களுக்கு ஒரு பரிசாக திருவருட்பாவும் வள்ளல் பெருமான் புகைப்படத்தை கொடுக்குறோம். அதை பெற்றுக்கணும் ஐயா நீங்க.
சிறப்பா செய்யணும். ஆயுள் எல்லாம்
ஐயா சமுதாய ஐயா எங்க இருக்கீங்க? வாங்க வாங்க வாங்க
இந்த பக்கம் வாங்க.
அடுத்தது சேர் எடுத்து போடுங்க பசங்களுக்கு. பாண்டியா அதை எடுத்து பாரு
வண்டியில கொடுத்து
ஐயா. அடுத்தது அன்னதானத்தை போகணும். அதுல வந்து பசங்களுக்கு வந்து ஒரு லாங் டேபிள் விட்டுட்டு மற்ற எல்லாரும் இலை போடுங்க, இலை போடுங்க ஐயா. அங்க நிக்க போடுங்க, இலை போடுங்க. அப்படி ஐயா அவரு அன்னதானத்தையும் தூக்கி வச்சிருவாரு. போங்க போங்க, கொஞ்சம் விரைவா பாருங்க. ஒரு லைன் பசங்களுக்கு விட்டுறணும், சொல்லுங்க. ஒரு லைன் பசங்களை விட்டுறணும், தயவு செய்து ஒரு லைன் விட்டுருங்க. வாங்க ஐயா, வாங்க வாங்க. அப்பா பசங்க சாப்பிடாத இருக்காங்க, கொஞ்சம் விரைவா ஐயா வாங்க.
குழந்தை குழந்தை ஓரமா.
கல்யாணத்துக்கு வாங்க, குழந்தை இப்ப வாழ்க்கை.
ஐயா பரிசு பரிசு கொடுங்க. திருவருட்பா புக்கு கொடுக்குறாரு ஐயா வந்து.
எஸ்கே எங்க படிக்கிறான் தெரியல.
குழந்தைகள் சார்பாக கலைச்சித்த ஆசிரியர் அவர்கள் வழங்குகிறார்.
லைனா வாங்க. இந்தாங்க தங்க, புடுறா. பரிசு எங்க? புடுறா தங்க, புடுறா தங்க, புடு. சூப்பர், வாழ்த்துக்கள், நன்றி.
பொரியல் வைங்க. ஒரு லைன் வந்து குழந்தைகளை கொண்டு வரணும்.
மூடி கொடுப்பா ஒரு ஆள் மூடி.
ஒரு
புத்தகம் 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 வாங்கி
அன்னதானத்தோட இது பண்ணுங்க.
தூக்கி தூக்கி இறக்கி
அப்படியே நேரம் சேர்ல உட்கார வைங்க. அவங்க போய் சாப்பிட உட்கார வைங்க.
போய் சாப்பிடு சாப்பிடு.
ஐயா கையாலே
புடுறா தங்க. அதான் பசங்க தான். ஸ்வீட்டா? தம்பி, இந்த அந்த ஸ்வீட் அந்த 3 பசங்க போயிட்டாங்க, அவங்களுக்கு கொடுத்து இல்ல அங்க இலையில கூட வச்சிடலாம், இலையில வச்சிடலாம், அது கீழே போட்டுருவாங்க, இலையில வச்சிடலாம். இதை மட்டும் கொடுங்க. பரிசு கொடு, பரிசு கொடு. வாடா தங்கம். போய் சாப்பிடுங்க, போய் சாப்பிடுங்க.
இடையில பசங்களுக்கு ஸ்கூல் பசங்க வழி விடுங்கப்பா. அவங்க தான் உட்காரணும். அவங்க காலையில இருந்து சாப்பிடல, உட்கார வைங்க. அவங்க உட்கார வைங்க. ஸ்கூல் பசங்களுக்கு ஃபர்ஸ்ட்.
டக்கு டக்குன்னு
வாப்பா வாப்பா எங்கப்பா?
11 மணிக்கு சாப்பிடாம இருக்காங்க பாவம், பச்சை குழந்தை.
ஐயா சன்மார்க்க மையன்பர்கள் புகழேந்தி ஐயா வேற வேற வேலைக்கு வாங்க. ஜெயருமா வரா. வாங்க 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 வாங்க.
அப்படி போ, அப்படி போயிட்டு சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
சன்மார்க்க மையன்பர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. தமிழக வாழ்வுரிமை கட்சி நிறுவனர் அவரோடு ஒரு புகைப்படம்.
டக்கு டக்குன்னு எடுங்க, குழந்தைங்க எவ்வளவு நேரம் போய் சாப்பிடணும்.
பசங்களுக்கு வந்து பாருங்க, பசங்களுக்கு லைன் விட்டோம்னு சொன்னேன். ஸ்கூல் பசங்களுக்கு லைன் விடணும். யாரும் பெரியவங்க உட்கார்ந்தாலும் எழுந்துடணும் சொன்னேன். ஸ்கூல் பசங்க வந்தா எழுந்துடணும். இல்ல இல்ல அவங்க ஏன்னா ரொம்ப நேரமா பசி. இல்ல இல்ல கொடுத்துட்டு அதான் ஐயா தான் துவக்கி வைக்கிறாங்க. தமிழக வாழ்வுரிமை கட்சி நிறுவனர் தலைவர் டி வேல்முருகன் ஐயா அவர்கள் நமது தைப்பூச மகா அன்னதானத்தை தூக்கி வைக்க உள்ளார்கள். ஐயா அப்படியே தூக்கி வச்சுள்ளாங்க. அடுத்து சன்மார்க்க மையன்பர்கள் வாங்க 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 ஐயா வாங்க.
பத்திரமா வச்சுட்டு சாப்பாடு தொலைக்க வச்சுக்கலாமா?
வாங்க வாங்க தம்பி, யார் யாரு?
ஐயா, இவங்கெல்லாம் சன்மார்க்க
அப்படியா?
வாங்க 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 ஐயா வாங்க.
எடுங்க எடுங்க, ஒரு குரூப் போட்டு எடுங்க.
வாங்க வாங்க வாங்க, உள்ள வாங்க.
நம்ம ஊரை பெருமையை பரப்புங்க உலகம் பூரா. கடலூர்காரங்களாம் எல்லாரும் இங்க வர வைக்கணும்.